இன்னைக்கு வந்திருக்க இடம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்துட்டு ஒரு
இங்கே பாருங்க, அந்த அரசனுடைய இது போட்டிருக்காங்க.
முக்கியமான இடமா இருந்திருக்கணும். ஏன்னா அரசர்கள் மற்ற ஆட்கள் எல்லாமே உட்காந்து அமர்ந்து பேசுமே ஆட்சி செஞ்சது அவராக தான் இருக்கணும். ஸோ அதற்கான கல்வெட்டுகள் எல்லாமே இங்கே இருக்கு. பாதி கல்வெட்டுகள் அழியப்பட்டிருக்கு, ஏன்னா காலத்தின் அழிவினால் அப்படின்னு கூட சொல்லலாம். மிச்சம் மீதி இருக்கிறது நான் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்க எல்லாரையும் பார்த்து. ஸோ நம்ம இன்னைக்கு வந்திருக்க இடம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்துட்டு ஒரு சிவன் கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த ஊரோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு பேர் இருக்கு கொண்ட ஊர் இது. இந்த ஊரோடைய பேர் வந்து குந்தானி தேசம். ஸோ இந்த குந்தானி தேசத்துல குந்தீஸ்வரரை பார்க்கறதுக்காக தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க போகலாம். இப்போ வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்துட்டு குந்தானி தேசம். குந்தானி தேசம் எந்த ஊர், எந்த மாவட்டம் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்துட்டு குழப்பமாகவே இருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குந்தானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊருக்கு வந்துட்டு நம்ம வர வழியில் ஒருத்தர்கிட்ட கேட்டோம். அப்போ கேட்கும் பொழுது என்ன சொன்னார் அப்படின்னா வந்துட்டு இந்த ஊருக்கு வர வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதவு மாதிரி இருக்குமா, அந்த கதவை திறந்தாதான் இந்த தேசத்துக்குள்ளே போக முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறு சொன்னார். ஸோ இந்த இந்த மாதிரியான வரலாறு இருக்க இடத்த நம்ம தேடி வந்திருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஓ பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு நுழைவாயில். இங்கே கட்டிட வேலைகள் எல்லாம் நடந்துட்டுருக்கு. அதனால் வந்துட்டு கீழே வந்து கற்கள், அதை வரலாறு சான்ற விஷயங்கள் நிறையாவே இருக்குது. அதில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பின்னாடி நம்பர் போட்டு எடுத்து வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அதே இடத்துல. ஸோ பிரம்மாண்டமான கட்டிடத்துக்குள்ளே இப்போ நம்ம கோவில் நுழைவாயில், குந்தீஸ்வரர் கோவில் நுழைவாயிலுக்குள்ளே போக போகிறோம்.
ஸோ உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு ஒரு மேடை, ரெண்டு தூண்கள் கொண்ட ஒரு மேடை வந்துட்டு நம்மளை வரவேற்குது. ஸோ இந்த நம்பர்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நம்பர்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கல்லோடைய நம்பர் நம்பர் போட்டு வச்சு எந்தெந்த இடத்துல இருந்தது அப்படின்றது அடையாளம். இன்னுமே ஸ்ட்ராங்காக நிற்கிது பாருங்க.
நம்ம இந்த கோவில் நுழைவாயிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே நிறைய நடுக்கற்கள் நம்மளை வரவேற்குது. எல்லா நடுக்கற்களையுமே எடுத்து வச்ச மாதிரியான ஒரு ஃபீலிங் கொடுக்குது. உண்மையிலே எடுத்துதான் வச்சிருக்காங்க. ஏன்னா கோயில் பராமரிப்பு நடந்து கொண்டு இருப்பதால் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொன்னாங்க. எல்லா நடுக்கற்களையுமே திரும்பவுமே எந்தெந்த இடத்துல இருந்ததோ அந்தந்த இடத்துல வச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் இந்த கோவில் அறநிலைத்துறைக்கு கீழ் வரல. இந்த கோவில் வந்துட்டு பொதுமக்கள் தான் பார்த்துக்கிறாங்க. இந்த நடுக்கற்களை பாருங்க. இந்த நடுக்கற்கள்ல வந்துட்டு அரசனுடைய பெயர்ல இருந்து ஊர் வரையுமே முடியுது. முரசல லாயன் அப்படின்னு ஆரம்பிச்சு கோசலப்பட்னா அப்படின்னு முடியுது. இது ஒரு முழுமையான ஒரு கல்வெட்டா இல்லை. முழுமையான கல்வெட்டு முழுமையான பதிவா இருந்தா நம்ம என்னன்றது தெளிவா படிச்சு பார்க்கலாம்.
மண்டபம் தான் வந்துட்டு முக்கியமான இடமா இருந்திருக்கணும். ஏன்னா அரசர்கள் மற்ற ஆட்கள் எல்லாமே உட்காந்து அமர்ந்து பேசக்கூடிய ஒரு மண்டபமாக இருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்துட்டு நடுக்கற்கள் இருக்குது. இந்த நடுக்கற்களையும் நம்ம போய் பார்க்கலாம்.
இந்த கோவிலுடைய வரலாறு நம்ம தேடி பார்க்கும் பொழுது இந்த கோவில் கட்டப்பட்ட ஆண்டு வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வருது. அப்படியா இருந்தா சோழ மன்னரோ இல்ல பாண்டிய மன்னரோ தான் இந்த கோவிலை கட்டியிருக்கணும். ஆனா ஒய்சலா இனத்தவர் இந்த கோவிலை கட்டினதாக ஒரு கூற்று ஒண்ணு இருக்கு. எனக்கு கிடைத்த கல்வெட்டின் படி இந்த கோவிலை கட்டினது சோழ மன்னனாதான் இருக்கணும். ஏன்னா நிறைய தான தர்மங்கள் இந்த கோவிலுக்காக நடந்திருக்கு. ஆஹ் இந்த கோவில்ல பிக்ஸ்டு டெபாசிட்னு நம்ம இப்போ பேங்க்ல சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் கூட இங்க நடந்திருக்கு. இங்க வந்து நகைகள் வச்சிருவாங்க, ஆனா எடுத்து செல்ல மாட்டாங்களாமா. அந்த நகைகளை வைத்து வரும் வருமானத்துலதான் இந்த கோவிலுக்கு வந்துட்டு பராமரிப்பு பணிகள், கோவிலுக்கு இதர செலவுகள் எல்லாத்தையும் செஞ்சிருக்காங்க அந்த காலகட்டத்துல. ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த கல் தூண் அமைப்பு, அது இல்லாம இந்த கோவிலோட வடிவமைப்பு, இங்க கிடைத்திருக்கும் செங்கற்களை வைத்து பார்க்கும் பொழுது இங்க வந்துட்டு சோழ மன்னன் தான் இந்த கோவிலை கட்டியிருக்காரு அப்படின்றது வந்துட்டு தெரிய வருது. ஒய்சாலா இனத்தவர் வந்துட்டு ஆட்சியின் போது மேற்பார்வை வந்து செஞ்சிருக்கலாம். ஆனா இந்த கோவில் கட்டினது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு சோழ மன்னன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா இந்த ஊர் மக்கள் வந்துட்டு ஒய்சாலா இனத்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி வாங்க, யார் இந்த ஒய்சாலா இனத்தவர், ஒய்சாலா இனத்தவரை பற்றி ஒரு வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
யார் இந்த ஹொய்சாளர்கள்? ஹொய்சாளர்களை பற்றி நாம தேடும் பொழுது கர்நாடகாவை தலைநகரா வச்சு ஆட்சி பண்ணிட்டு இருந்தவங்க தான் இந்த ஹொய்சாளர்கள். இந்த கர்நாடகாவை வந்துட்டு தலைநகரா வச்சு ஆட்சி பண்ணிட்டு இருந்த ஹொய்சாளர்கள் ஆஹ் தன்னுடைய ராஜ்யம் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமா உருவானதை தெரிஞ்சு அதனுடைய அரசன் வீர சோமேஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ராஜ்யத்தை ரெண்டா பிரிக்கிறாரு. ஆஹ் பாதி ராஜ்யத்தை வந்துட்டு தானும் மீதம் இருக்கும் தென் ராஜ்யங்கள் எல்லாத்தையுமே வந்து வீர ராமநாதனிடம் கொடுக்கிறாரு. வீர ராமநாதன் தமிழ்நாட்டுல திருச்சியை தலைநகரா வச்சு ஆட்சி பண்ணதாகவும் ஒரு கூற்று ஒண்ணு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருடமாக ஆட்சி பண்ணதாக அத்திமுக கல்வெட்டுல இருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜயநகர சாம்ராஜ்யம் வந்துட்டு திருச்சியை வந்து கைப்பற்றியதுனால ஒய்சாலா இனத்தவர்கள் அப்புறம் வீர ராமநாதன் வந்துட்டு கிருஷ்ணகிரிய சின்ன குத்தூர் அப்படின்ற ஊரை வந்துட்டு குந்தானி தேசமா வந்துட்டு மாற்றி ஆஹ் தன்னுடைய தலைநகரை இங்க பதியப்பட்டதாகவும் ஒரு தகவல் வந்து சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க ஒய்சாலா இனத்தவர் ஆட்சி பண்ணிருக்கலாம். ஆனா சோழ மன்னரோ பாண்டிய மன்னரோ தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இந்த இடம் வந்துட்டு பாண்டியனுடைய நாடாவோ இல்ல சோழருடைய நாடாவோ தான் இருந்திருக்கணும். இப்போ இந்த குந்தானி தேசம் வந்து பாத்தீங்கன்னா
தேவர் குந்தானியா மாறி நமக்கு காட்சி அளிக்குது. குந்தீஸ்வரர் கோவில் வந்துட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு கோவில். இதனுடைய வரலாறை தேடி பார்க்கும் பொழுது எங்கெங்கேயோ போயிட்டு எங்கெங்கேயோ வருது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கோவிலை வந்துட்டு நம்ம வந்து பராமரிச்சே ஆகணும். உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்யுங்கள். மீண்டும் உங்களை வேறொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது நான் உங்கள் கதிர், cambusmedia.